வணக்கம் குட்டீஸ். ஏழு ஒன்று தலைமை பண்பு துணை பாடம் பார்க்கலாம். செந்தூர் ஒரு சிற்றூர். செந்தூருங்கிறது ஒரு சின்ன ஊர். அதன் தலைவர் வேம்பன். இந்த ஊரோட தலைவர் யார் குட்டீஸ்? வேம்பன். அவர் அந்த ஊரின் நலனுக்காக பல திட்டங்களை தீட்டினார். அவற்றை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். இப்போ இந்த ஊர் நலனுக்காக பல திட்டங்களை இந்த தலைவர் தீட்டியிருக்கிறாங்க. அதை செயல்படுத்துறதுக்காக நிர்வாகியை நியமிக்க எண்ணுகிறார். இச்செய்தி ஊர் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த செய்தி அங்கே இருக்கிற ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிவிக்கப்பட்டுச்சு. அந்த ஊரை சேர்ந்த பாலன், பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். அப்போ அந்த ஊரில் இருக்கிற பாலனும் பூவண்ணனும் என்ன பண்ணாங்க? அந்த பொறுப்பை எங்ககிட்ட கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இருவருள் நிர்வாக திறமை உள்ளவர் யார் என்பதை அறிந்து தெரிவு செய்ய அவர்களுக்கு மூன்று போட்டிகள் வைத்தார். பொறுப்பு ஒருத்தங்களுக்கு தான் கொடுக்க முடியும். இங்கே ரெண்டு பேருமே சொல்கிறனால இது ரெண்டு பேரில் யாருக்கு நிர்வாக திறமை இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்காக மூணு போட்டிகளை இந்த தலைவர் குறிப்பிடுகிறார். சரியா சொல்கிறாங்க. முதல் போட்டி மக்களுக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். அதில் முதல் போட்டி என்னென்னா மக்களுக்கு பிடித்தவராக அவங்க இருக்க வேணும் அப்படிங்கிறாங்க. போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். அப்போ போட்டி இதுதான் தெரிஞ்சுக்கிட்ட பாலன் என்ன பண்ணுறாங்க? அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு எல்லாமே அறுசுவை விருந்து கொடுக்குறாங்க. உடனே பூவண்ணன் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? பூவண்ணன் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். அங்கே இருக் அப்போ பூவண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற திறமைசாலிகளான சிலங்களை சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை எல்லாம் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். ரெண்டாவது போட்டி என்னென்னா எளிய மக்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற மாதிரி வேணும் தான். அதுக்கு உடனே பாலன் சில குடும்பங்களுக்கு பொருள் உதவி செய்தார். உடனே பாலன் என்ன பண்ணுறாங்க? சில குடும்பங்களுக்கு பொருள் உதவியாக கொடுக்குறாங்க. இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பாலன் இப்படி செஞ்சதால் மக்களுக்கு பாலன் மீது பயங்கர நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. பூவண்ணன் சில குடும்பங்களுக்கு கைத்தொழில், கல்வி, கலைகள் கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். ஆனால் பூவண்ணன் என்ன பண்ணுறாங்க? சில குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கைத்தொழில் கைத்தொழில், கல்வி, கலை எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. மூன்றாவது போட்டி என்னன்னு பார்க்கலாமா? மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும் என்பதாகும். அப்போ மூணாவதோட போட்டி மூணாவது போட்டி என்னென்னா மக்கள்கிட்ட பரிவு காட்ட வேண்டும். அதுதான். இப்போ பாலன் சிந்தித்து கொண்டே நடந்து சென்றார். அப்போ மூணாவது போட்டியை பற்றி சிந்திட்டே நம்ம பாலன் என்ன பண்ணாங்க? நடந்து சென்றுட்டு இருக்காங்க.
அவ்வழியில் மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் படுத்திருந்தார். அப்போ பாலன் போகிற அதே வழியில தான் ஒரு மூதாட்டி ஒரு மரத்துக்கடியில் படுத்துட்டு இருக்காரு. தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்றார். உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, மூதாட்டி சொல்கிறாங்க, தம்பி என்னை கொஞ்சம் தூக்கி விடுறியா, என்னால் எழுந்திருக்க முடியலை அப்படிங்கிறாங்க. பாலன் மூதாட்டியை பொருட்படுத்தாமல் வேகமாக சென்று விட்டார். அந்த மூதாட்டி சொல்கிறதெல்லாம் கேட்காம பாலன் என்ன பண்ணிட்டாங்க, வேகமாக நடந்து போகிறாங்க அங்கிருந்து. சற்று நேரத்தில் அவ்வழியே வந்த பூவண்ணன் மூதாட்டியை பார்த்தார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த வழியிலே பூவண்ணன் வராங்க. பூவண்ணன் வந்து அந்த மூதாட்டியை பார்க்குறாங்க. அவர் அருகில் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டார். இப்போ மூதாட்டி அங்கே படுத்திருக்கிறத பார்த்துட்டு பூவண்ணன் பக்கத்தில் போயிட்டு என்ன வேணும்னு கேட்குறாங்க. தம்பி, என்னை தூக்கி விடு என்று அந்த மூதாட்டி கூறினார். உடனே அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, தம்பி என்னை கொஞ்சம் தூக்கி விடுறியா அப்படிங்கிறாங்க. பூவண்ணன் அவரை தூக்கி உட்கார வைத்தார். உடனே பூவண்ணன் என்ன பண்ணாங்க, அந்த மூதாட்டியை தூக்கி உட்கார வைக்கிறாங்க. அவரின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தார். மட்டும் இல்லாமல் அவங்களோட களைப்பு போக்குறதுக்காக சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. மறுநாள் ஊர்க்கூட்டம். நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்க போகிறது என்பதை அறிவிக்க போகும் நாள். அப்போ மறுநாள் தான் ஊர்க்கூட்டம். அந்த ஊர்க்கூட்டத்தில் தான் யார் அந்த நிர்வாகின்னு சொல்ல போகிறாங்க. பாலனை நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் என முணுமுணுத்தனர். அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாமே பாலன் தான் அதுக்கான சரியான ஆள்னு முணுமுணுக்கிறாங்க. ஊர் தலைவர் வந்தார். நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். அப்போ ஊர் தலைவர் அங்கே வராங்க. வந்துட்டு நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் யாருன்னு சொல்கிறாங்க, நம்ம பூவண்ணன் தான் சொல்கிறாங்க. மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினார். அப்போ ம அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பேசுகிறாங்க, அங்கிட்டுன்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கு இந்த ஊர் தலைவர் சொல்கிறதுக்கு பிடிக்கல. அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர் சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். இது தெரிஞ்ச நம்ம ஊர் தலைவர் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் இப்போ வரேன்னு போகிறாரு அங்கேருந்து. சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணன் இருவரிடமும் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். அப்போ கொஞ்ச நேரம் கழித்து பாலன் பூவண்ணன் அந்த மக்களெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த மூதாட்டி வராங்க. தள்ளாடிட்டு நடந்து வராங்க. சரியா? எல்லோரும் எல்லாரும் அவரை பார்த்தனர். அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த மூதாட்டியை பார்க்குறாங்க. மூதாட்டி தன்னுடைய வேடத்தை கலைத்தார். உடனே அந்த மூதாட்டி தன்னோட வே வேடத்தை கலைக்கிறாங்க. அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே. அவர் முந்தைய நாள் நடந்ததை கூறினார். அப்போ வேடத்தை கலைச்சிட்டு பார்த்தா அது யார்? நம்ம ஊர் தலைவர் வேம்பன். சரியா? இப்போ முத நாள் என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாமே கோ சொல்கிறாங்க. மக்களை, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என என்றபோது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்கினீர்கள்.
அப்போ அந்த ஊர் தலைவர் சொல்கிறாங்க, மக்களே, நான் வந்து உங்ககிட்ட பூவண்ணன் தான் சிறந்த நிர்வாகின்னு சொல்லும்போது நீங்கள் ஏற்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கி நின்னீங்க இல்லையா? இப்போது புரிந்து கொண்டீர்களா? இப்போ உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சா? எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தையும் பெற்றவரே சிறந்த நிர்வாக திறமை உடையவர் என்றார் வேம்பன். இப்போ வேம்பன் சொல்கிறாங்க, சிறந்த நிர்வாகியாக இருக்கணும்னா என்னென்ன வேணும்? எதிர்கால சிந்தனை வேணும், பொருளாதார முன்னேற்றம் வேணும், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை வேணும். இதெல்லாமே யார்கிட்ட இருக்குது? பூவண்ணங்கிட்ட இருக்குன்னு நம்ம வேம்பன் ஊர் தலைவர் சொல்கிறாங்க. ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். அதுக்கப்புறம் இந்த ஊர் தலைவரோட இந்த முடிவை அங்கே இருக்கிற மக்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டனர். மதிப்பீடு பார்க்கலாம். ஆ, வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்று, நிர்வாக பொறுப்பை ஏற்க விருப்பம் தெரிவித்தவர் யாவர்னு கேட்டிருக்காங்க. பாலன் மற்றும் பூவண்ணன் இல்லையா? அடுத்து இரண்டு, ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் பதினொன்றில் இருக்குது. இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். சரியா? மூன்று, மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் பேஜ் நம்பர் பதினொன்றில் இருக்குது. பாலன் சில குடும்பங்களுக்கு பொருள் உதவி செய்தார். இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. நான்கு, சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் பூவண்ணனை அறிவிக்க காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே பேஜில் பாருங்க, எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை இவை அனைத்தையும் பெற்றிருந்ததால் ஊர் தலைவர் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என அறிவித்தார். சரியா? இங்கிருந்து இங்கே வரைக்கும் நீங்கள் எழுதணும். ஆ, சிந்தனை வினா பார்க்கலாம். ஒன்று, உங்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்கிறது எனில் என்னவெல்லாம் செய்ய விரும்புகிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தலைமை பொறுப்பு கிடைத்தால் மக்களின் அடிப்படை தேவைகளான குடிநீர், மின்சாரம், சாலை வசதிகள் போன்றவற்றை உறுதி செய்வேன். அனைவருக்கும் தரமான கல்வி மற்றும் சுகாதார வசதிகள் கிடைப்பதை உறுதி செய்வேன். ஊழலற்ற வெளிப்படையான நிர்வாகத்தை வழங்குவேன். அடுத்த பேஜ் நம்பர் பதினாலில் தலைமை பண்பு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன், ஓரிரு வரிகள் எழுதுகான்னு கேட்டிருக்காங்க. எழுதிடலாமா? தலைமை பண்பு என்ற கதையில் நான் விரும்பும் கதை மாந்தர் பூவண்ணன்.
ஏனெனில் பூவண்ணன் மூதாட்டியை தூக்கி உட்கார வைத்தார். அவரின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தார். சரியா? அடுத்தது, இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள் கேட்டிருக்காங்க. நான் எப்படி எழுதியிருக்கேன்னா, வேம்பன் தனது வேடத்தை கலைத்த பிறகு பாலன் அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் மூலம் தவறு செய்த பாலனுக்கு மன்னிப்பும் கிடைத்தது என்று மாற்றி கூறலாம். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு கேட்டிருக்காங்க. நீதியே வெல்லும்னு நான் எழுதியிருக்கேன். நீ கையெழுத்து பயிற்சி பார்க்கலாம். கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்த குறிகளுடன் தெளிவாக எழுதுக. நீங்களும் ஏதாவது ரெண்டு எடுத்து எழுதலாம் குட்டீஸ். நான் என்ன எழுதியிருக்கேன்னா, போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். பூவண்ணன் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். கற்கண்டு பார்க்கலாம். பேஜ் நம்பர் பதினஞ்சில் இணைச்சொற்கள். இணைச்சொற்கள்னா என்ன? நாம் சில கருத்துக்களை பேசும்போதும் எழுதும்போதும் இயல்பாக சில நேரங்களில் இரண்டு இரண்டு சொற்களாக பயன்படுத்துகிறோம். இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்? இணைச்சொற்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக சிரியா சிரியா சின்னஞ்சிரியான்னு எழுதுவோம். ரெண்டையும் சேர்த்து சின்னஞ்சிரியா. கண்ணும் கருத்துக்கு கண்ணும் கருத்துணும். இரவு பகல் இரவு பகல். பச்சை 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 பசேல். இவற்றை இணைமொழிகள் அல்லது இணைச்சொற்கள் என்று கூறுகிறோம். இணைச்சொற்கள் மூவையாக வருகின்றன. என்னென்னது? நேரிணை, எதிரிணை, சேரி இணை. கண்ணும் கருத்தும் வாடி வதங்கி ஒத்த கருத்தை வலியுறுத்தும் இணைச்சொற்கள். ஒரே கருத்து தருகின்ற இணைச்சொற்களை நம்ம நேரிணைன்னு சொல்லுவோம். எதிரினா இரவும் பகலும், வெற்றியும் தோல்வியும், அதாவது எதிரெதிரி கருத்தை வெளிப்படுத்தும் இணைச்சொற்கள். எதிரெதிர் கருத்தை வெளிப்படுத்தும் இணைச்சொற்கள். அப்போ இரவுகளோட எதிர் என்ன? பகல். வெற்றிக்கு தோல்வி. இதனால நம்ம எதிரிணைன்னு சொல்கிறோம். அடுத்தது செரி இணை. பச்சை பசேல், சின்னஞ்சிரியா ஒரே பொருள் தரும் இணைச்சொற்கள். இது ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான். பச்சை பசேல், பச்சைனாலும் பசேல்னாலும் ஒரே தானே. சின்னஞ்சிரியா இல்லையா? பச்சை பச்சை சேர்த்து தான் பச்சை பசேல் வருது. சின்னஞ்சிரியான என்ன வருது? சிறிய சிறிய ரெண்டுக்குமே ஒரே பொருள் தானே வருது. அப்படி வர்றதை செரி இணைன்னு நம்ம சொல்லலாம். இப்போ கற்பவை கற்ற பின் இணை சொற்கள் வருமாறு ஐந்து தொடர்கள் எழுதுகான்னு கேட்டிருக்காங்க. எழுதிடலாமா? ஒன்று, அவன் உற்றார் உறவினர் புடை சூழ வந்தான். இரண்டு, அவன் ஈடும் எடுப்புமாய் இருந்தான். மூன்று, அங்கு சின்னஞ்சிறிய குழந்தைகள் விளையாடினர். நான்கு, அங்கு பட்டி தொட்டி எங்கும் பேச்சுவார்த்தை நடந்தது. ஐந்து, அங்கு வெள்ளை வெளேர் என்று ஆடை அணிந்திருந்தனர்.
மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். ஆ, கீழ்காணும் தொடர்களின் பொருத்தமான இணை சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவா. நிரப்புகான்னு கொடுத்துருக்காங்க. கண்ணும் கருத்துமாக, அடுக்கடுக்காக, இன்பமும் துன்பமும். சரியா? ஒன்று, பானைகள் டாஷ் வைக்கப்பட்டு இருந்தன. எப்படி? பானைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டு இருந்தன. இரண்டு, தேர்வுக்கு டாஷ் படித்ததால் நான் நல்ல மதிப்பெண்கள் பெற்றேன். தேர்வுக்கு கண்ணும் கருத்துமாக படித்ததால் நான் நல்ல மதிப்பெண்கள் பெற்றேன். மூன்று, வாழ்வில் டாஷ் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. அப்படின்னு என்னது? வாழ்வில் இன்பமும் துன்பமும் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. பேஜ் நம்பர் பதினாறில் ஊர் தலைவர் வந்தார். நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர் சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணன் இருவரிடமும் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூட கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். எல்லாரும் அவரை பார்த்தனர். மூதாட்டி தன்னுடைய வேடத்தை கலைத்தார். அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே அவர். முந்தைய நாள் நட நடந்ததை கூறினார். படித்த பகுதி இடம்பெற்றுள்ள பேர் சொற்கள் எதை சொல்லியிருக்காங்க எழுதலாமா? ஊர் தலைவர், நிர்வாகி, பூவண்ணன், மக்கள், சலசலப்பு, பாலன், மூதாட்டி, வேம்பன். அடுத்த வினை சொற்கள்லாம் வந்தார், கூறினார், ஏற்றுக்கொள்ள தயங்கினார், புரிந்து கொண்ட, பொறுத்திருங்கள், கூடியிருக்கும், கலைத்தார், வந்தார், நடந்ததை கூறினார், பார்த்தனர், சென்றார், வருகிறேன். ஒருமை சொற்களில் ஊர் தலைவர், நிர்வாகி, பாலன், பூவண்ணன், மூதாட்டி, வேம்பன். பன்மை சொற்களில் மக்களும் சொற்களும், மக்கள் சொற்கள். மொழியே ஆள்வோம்ல சொல்லை கேட்டு எழுதுக. கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல். இரண்டு, கொல்லிமலையின் அரசர் வல்வில் ஓரி. மூன்று, பாலன் பாலன் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். இரண்டு, சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகான்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, விருப்பம். எனக்கு பூனை வளர்க்க விருப்பம் உண்டு. இரண்டு, திறமை கொடுத்துருக்காங்க. திறமையில் எப்படி எழுதலாம்? ஓவியம் வரைவதில் அவனுக்கு மிகுந்த திறமை உள்ளது. மூன்று, நம்பிக்கை. இந்த தேர்தலில் நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நான்கு, மகிழ்ச்சி. என் நண்பன் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றதால் எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது.
மூன்று, உரிய எதிரிணை சொற்களை எழுதுக. ஒன்று, இன்பமும் கொடுத்துருக்காங்க, இன்பமும் துன்பமும். இரண்டு, அன்றும் அன்றும் இன்றும். மூன்று, அங்கும் அங்கும் இங்கும். நாலு, உயர்வு உயர்வு தாழ்வு. ஐந்து, விண்ணும் விண்ணும் மண்ணும். மொழியோடு விளையாடு. ஒன்று, உரிய எழுத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, வல்லில் வல்வில் ஓரி வாரித் தரும் டாஷ். நம்ம எடுத்து எழுதிடலாமா? வள்ளல். வல்வில் ஓரி வாரித் தரும் வள்ளல். இரண்டு, இங்கே நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம்? இதுவும் இதுவும் எடுத்திருக்கோம். அடுத்தது ரெண்டு, பாணரே உம். இங்கே என்ன எழுதலாம்? ரூ எழுதலாம் இல்லையா? வறுமையை போக்குவது என் பொறுப்பு. ரெண்டே நம்ம இங்கே சேர்த்து எழுதிருக்கோம் இல்லையா? வானரே உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. இது முதலால சேர்த்துட்டோம். ஃபஸ்ட்டு இது சேர்த்துக்கிட்டோம், ரெண்டாவது சேர்த்துட்டோம். மூன்று, களிறும் கொடையாய் நல்கும் வான்புகழ் வல்வில் ஓரி. வான்புகழ் இது ஒன்றா ஃபஸ்ட் சேர்த்தோம், இது ரெண்டாவது சேர்த்துட்டோம். நான்கு, மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. இங்கே இது ஒன்று சேர்த்துட்டோம். ஐந்து, பூவண்ணன் மூதாட்டிக்கு உணவு வாங்கி கொடுத்தார். இந்த நா சரியா? இரண்டு, உரிய சொற்களை கொண்டு தொடர்களை நிரப்புக. ஒன்று, காற்றடித்ததால் மரத்திலிருந்து டாஷ் விழுந்தது. என்ன விழுந்தது? பழம். காற்றடித்ததால் மரத்திலிருந்து பழம் விழுந்தது. இரண்டு, இந்த டாஷ் உயரமாக உள்ளது. மரம். இந்த மரம் உயரமாக உள்ளது. மூன்று, நிலா தன் கையில் டாஷ் அணிந்திருந்தாள். வளை. நிலா தன் கையில் வளை அணிந்திருந்தாள். நான்கு, சூரியனின் இருந்து டாஷ் கிடைக்கிறது. சூரியனிலிருந்து ஒளி கிடைக்கிறது. சூரியனில் இருந்து ஒளி கிடைக்கிறது. ஐந்து, பரிமளா கடையில் டாஷ் வாங்கினார். வெல்லம். பரிமளா கடையில் வெல்லம் வாங்கினார். அடுத்தது பேஜ் நம்பர் இருபது எடுங்க. பத்தியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க பார்க்கலாம். தென்னை மரம் பல ஆண்டு தாவரம் என அழைக்கப்படுகிறது. அது மிக உயரமாக வளரும். தென்னை மரங்கள் நிறைந்த பகுதியை தோப்பு என அழைக்கிறோம். தென்னை மரத்தில் இருந்து தேங்காய், ஓலை, குருத்து, ஈக்கு, இளநீர் போன்ற பல பயனுள்ள பொருள்கள் கிடைக்கின்றன. முற்றிய தேங்காயை கொப்பரை தேங்காய் என அழைக்கிறோம். அதிலிருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. தேங்காய் மட்டையில் இருந்து தேங்காய் நார் கிடைக்கிறது. நாரிலிருந்து கயிறு தயாரிக்கப்படுகிறது. தென்னையிலிருந்து கிடைக்கும் ஈக்கு துடைப்பம் செய்ய பய பயன்படுகிறது. தென்னை ஓலை கீற்றுகள் வீடுகளின் மேற்கூரை வேய பயன்படுத்து பயன்படுத்தப்படுகின்றன.
சரியா? இப்போ வினாக்களுக்கு விடையளிக்க. ஒன்று, நீண்ட நாள் பலன் தரும் மரம் என்ன மரம்? தென்னை மரம். தென்னை நீண்ட நாள் பலன் தரும் மரம் தென்னை. இரண்டு, தேங்காய் எண்ணெய் எதிலிருந்து கிடைக்கிறது? கொப்பரை தேங்காய். தேங்காய் எண்ணெய் எதிலிருந்து கிடைக்கிறதுனா கொப்பரை தேங்காய். மூன்று, தேங்காய் நாரிலிருந்து தயாரிக்கப்படுவது என்ன? கயிறு. தேங்காய் நாரிலிருந்து தயாரிக்கப்படுவது கயிறு. நான்கு, தென்னை மரங்கள் நி நிறைந்திருக்கும் பகுதி என்னன்னு படித்தோம்? தோப்பு இல்லையா? தென்னை மரங்கள் நிறைந்திருக்கும் பகுதி தோப்பு. ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.